முருகருடைய ஆறு படை வீடுகளில் இரண்டு படை வீடுகள் மதுரைக்கு பக்கத்திலே இருக்கிறது ஒரு சிறப்பான அம்சம். ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் ஒரு குடைவரை கோயில். ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு மிகச்சிறிய முருகன் கோயில் தான் ஆறாவது படை வீடான இந்த பழமுதிர்ச்சோலை. அழகர் மலை கோயில் அடிவாரத்திலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உயரத்தில் இந்த கோயில் இருக்குது. அழகர் மலை கோயில் அடிவாரத்திலேருந்து இங்கே வரத்துக்கு பஸ் வசதியும் நிறைய இருக்குது. முருகருடைய ஆறு படை வீடுகள் கோயில்கள்லேயே மிக சிறிய கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழமுதிர்ச்சோலை கோயில் தான். அடர்ந்த காடுகள் சூழ்ந்த பகுதியில் இந்த பழமுதிர்ச்சோலை கோயில் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குங்க இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காட்டெருமைகளும் இந்த கோயில் பக்கத்தில் இருக்குது. இந்த காட்டுப்பகுதி ஒரு காலத்தில் சோலைகள் நிறைந்த வனப்பகுதியாக இருந்ததுனால இதுக்கு வந்து பழமுதிர்ச்சோலை அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம புராண கதைகளை கேள்விப்பட்ட மாதிரி முருகர் வந்து ஔவையார்கிட்ட சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்ட கதையும் இந்த இடத்துல தான் நிகழ்ந்து இருக்குது. அதனால தான் இந்த மலைக்கு வந்து பழமுதிர்ச்சோலை அப்படின்னு பேர் வந்திருக்கு. இது வந்து முருகரோட ஆறாவது படை வீடு. முருகருடைய ஆறு படை வீடு கோயில்களில் முதல் படை வீடு கோயில் வந்து திருப்பரங்குன்றம், ஆறாவது படை வீடு கோயில் வந்து பழமுதிர்ச்சோலை. இந்த இரண்டு படை வீடு கோயில்களும் மதுரைக்கு பக்கத்திலே இருக்கிறது ஒரு சிறப்பான அம்சம்.